அண்மை செய்தி. இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரிணி காலமாகியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி காலமாகியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சிகாமணி இணைப்பில் இருக்கிறார். சிகாமணி, வணக்கம். இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவரின் உடல் எப்போது தமிழகம் கொண்டு வர இருக்கிறது? விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. தமிழ் தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு செய்தியானது தற்பொழுது கிடைத்திருக்கிறது. கடந்த ஆண்டு இறுதியில் பார்த்தோமானால் நடிகர் விஜயகாந்தனுடைய இறப்பு செய்தி தமிழக மக்களை மீளா துயரில் ஆழ்த்தியிருக்கக்கூடிய இந்த சொல்லில் தற்பொழுது புகழ்பெற்ற இசையமைப்பாளர், இசை ஞானி என்று அழைக்கப்படக்கூடிய இளையராஜாவின் மகள் பவதாரணியின் இறப்பு செய்தியானது தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நீண்ட நாட்களாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் அதற்காக இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது சிகிச்சை பலனின்றி இன்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பவதாரணியை பொறுத்தவரையில் பார்த்தோம்னால் இவரும் தனது தந்தையைப் போலவே இசைத்துறையில் மிகச் சிறந்த பணியா பணியை வழங்கியிருக்கிறார் என்பதை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இளையராஜாவின் இசையில் பிரபுதேவாவின் நடிப்பில் வெளியான ராசையா படத்தில் தான் அவர் பின்னணி பாடகியாக முதன் முதலில் தனது பயணத்தை தொடங்கினார். அதில் ராசையா படத்தில் இடம்பெற்ற மஸ்தானா மஸ்தானா இந்த பாடல் அப்போதைய காலகட்டத்தில் ரசிகர்களை மிகவும் மகிழ்வித்த ஒரு பாடலாக இருக்கிறது. அந்த பாடலின் மூலமாக திரைத்துறையில் ஒரு பின்னணி பாடகியாக அறிமுகமான அவர் அதன் பின்னர் பார்த்தோமென்றால் அவரது தந்தை இளையராஜாவின் இசையில் மட்டுமன்றி தேவா, சிற்பி போன்ற முன்னணி இசையமைப்பாளர்களின் படங்களிலும் நிறைய பாடல்களை வந்து பாடி ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு பெயரினை பெற்றிருந்தார். அதன் அதனை தொடர்ச்சியாக பார்த்தோமானால் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் அவர் பாரதி திரைப்படத்தில் இடம்பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற பாடலை பாடியதற்காக சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதையும் அவர் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் இளையராஜாவுடைய இசையில் நிறைய பாடல்களை பாடியிருக்கும் அவர் தனது தந்தையை போலவே ஒரு இசையமைப்பாளராகவும் முத்திரை பதித்து பதிப்பதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருந்தார். இளையராஜாவின் வாரிசுகளான அவரது மூத்த மகன் கார்த்திக் ராஜா, இளைய மகன் யுவன் சங்கர் ராஜா அவர்களைப் போல இவரும் இசைத்துறையில் ஒரு இசையமைப்பாளராகவும் சில படங்களை பணியாற்றியிருக்கிறார். குறிப்பா சொல்லணும்னா அமிர்தம், இலக்கணம், வெள்ளச்சி, மாயநதி மாதிரி நிறைய படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் பணியாற்றியிருக்காரு. சோ இவருடைய இசை பயணம் பெரிய அளவுல சொல்லப்படும் வகையில இல்லைனாலும் கூட குறிப்பிட்ட இடைவேளைகளில் ஒரு சில படங்களில் பணியாற்றுவதையும் பாடல்களை பாடுவதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த சூழலில் நாற்பத்தி ஏழு வயதாகும் இவருக்கு புற்றுநோய் இருப்பது சில மாதங்களுக்கு முன்பு கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கு சிகிச்சை பெற்று வந்த பவதாரிணி பார்த்தோம்னால் இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக சென்று கடந்த சில நாட்களாக அங்கேயே தங்கி சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். இந்த சூழலில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இவரது உடலை அங்கிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கான கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் அவரது குடும்பத்தாரும் சரி மற்றவர்களும் ஈடு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த இறப்பு செய்தியானது தமிழ் திரையுலகிற்கு மட்டுமல்லாது இசை விரும்பிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு பேரிடியாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் கடந்த சில கடந்த ஆண்டும் பார்த்தோமானால் ஏராளமான தமிழ் திரை பிரபலங்கள் மண்ணை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். இறுதியாக கேப்டன் விஜயகாந்தனுடைய உயிரிழப்பு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்திய சூழலில் தற்பொழுது இசைஞானி இளையராஜாவின் மகள், அவருக்கு இரண்டு மகன்கள் ஒரே மகள் என்ற நிலையில் நாற்பத்தி ஏழு வயதாகக்கூடிய பவதாரணியின் உயிரிழப்பு அவரது குடும்பத்தையும் சரி தமிழக மக்களையும் நிலைகுலைய செய்துள்ளது என்றே சொல்லலாம். மோனிகா.
இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி காலமான செய்தி அறிந்து மீளா துயரில் திரையுலகினர் இருக்கிறார்கள். விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிகாமணி.